Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பொங்கல் வந்துருச்சு. நிறைய பேர் வந்து ஆல்ரெடி ட்ரெஸ் எடுத்திருப்பீங்க, இல்லைன்னா இதுக்கு மேலேயும் எடுப்பீங்க. எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வர அட்டை பாக்ஸை நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி தூக்கி போடாதீங்க. இது வந்து நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இந்த வீடியோவில் ஒரு தேர்ட்டீன் டிப்ஸ் பார்க்கலாம். பார்ட் டூ அப்லோட் பண்ணுவேன், அதையும் பாருங்கள். அதில் வந்து ஒரு டென்னுக்கு மேலே டிப்ஸ் பார்க்கலாம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் இந்த வீடியோவை. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு அட்டை தான் நான் எடுத்திருக்கேன். அதுக்குள்ளே இந்த மாதிரி டீ கப்ஸ்லாம் குட்டியாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கப்ஸை வந்துட்டு ஃபுல்லாக நான் வந்துட்டு லைனாக வந்து அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து ஃபுல்லாகவே அரேஞ்ச் பண்ணிட்டோம். இப்போ வந்து இது எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம கிட்ட கம்மல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஒரே பாக்ஸ்குள்ளாரியே அப்படியே வந்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வச்சுருப்போம். அந்த மாதிரி டைமில் நம்மளுக்கு வந்து அவசரத்தில் தேடும் போது எந்த கம்மல் எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தேடிட்டுருப்போம், மிஸ் ஆகிருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒன்றா போடும்போது அதில் இருக்கிற ஸ்டோன்ஸு, மணி, கீழே தொங்குற மணி அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு வந்து கட்டாகி டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி செப்பரேட் செப்பரேட்டாக ஒவ்வொரு இதாக போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்படி க்ளோஸ் பண்ணியும் நம்ம எடுத்து அப்படியே செல்ஃபில் வச்சுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாம். அதே பாக்ஸ் தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ இது வேறு விதமாக எப்படி யூஸ் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து நம்ம கிச்சனில் வச்சு அஞ்சரை பெட்டியாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, சீரகம் அந்த மாதிரி நம்ம அஞ்சரை பெட்டிலாம் என்னென்ன வைப்போமோ அது எல்லாமே நான் வச்சுக்கிறேன். இப்போ வந்து நம்ம பிரியாணிக்கு போடுற ஸ்பைசஸ்மே நம்ம வந்து வச்சுக்கலாம். கொஞ்சம் வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு இது வைக்கிறதுக்கு இடம் பத்தலை. நீங்கள் இன்னும் பெரிய கா வந்து பாக்ஸாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் ரெண்டு மூணு பா இந்த மாதிரி டீ கப் வச்சு நம்ம இன்னும் நிறையாவே ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே இடத்துலையே இருக்குது. இந்த சைடில் வந்துட்டு நம்ம நார்மலாக சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறதும், இந்த சைடில் வந்து பிரியாணிக்கு போடுறதும் நான் செப்பரேட்டாக வச்சுருக்கேன். நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரே இடத்துலையே இருக்கும்போது நம்மளுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அஞ்சரை பட்டி வாங்கி யூஸ் பண்ணுற மாதிரியே நம்ம இதே மாதிரியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடியில் பார்த்திங்கன்னா சைடில் இந்த மாதிரி நம்மளுக்கு இப்படி இழுக்கிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல ஹோல் இருக்கிறதுனால நம்மளுக்கு இழுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல மட்டும் கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே இடத்துலையே நம்மளுக்கு இருந்து எல்லாமே ஒரே இடத்துலையே வேலை முடிஞ்சிடும். இப்போ டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி குட்டீஸ் ட்ரெஸ் தான் நான் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இந்த மாதிரி குட்டியாக வர மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி குட்டியாக ஃபோல்டு பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் குட்டீஸ் ட்ரெஸ் எல்லாம் அப்படியே அழகாக லைனாக இந்த மாதிரி ஒன்று பக்கம் ஒன்றா இந்த மாதிரி நம்ம அடுக்கி வைக்கும் போது நம்மளுக்கு இடமும் வந்து மிச்சமாகும். நம்ம எந்த ட்ரெஸ்ஸு வந்துட்டு ஒரே ட்ரெஸ்ஸையே நம்ம மேலே மேலே வச்சோம்னா ஒரே ட்ரெஸ்ஸையே வளைச்சி வளைச்சி போடுற மாதிரி இருக்கும், துவைச்சி துவைச்சி யூஸ் பண்ணும்போது. இப்படிங்கும் போது எல்லா ட்ரெஸ்ஸுமே நம்ம வந்துட்டு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஆல்ரெடி பத்து வச்சாச்சு. இன்னும் ஒரு அஞ்சாறுக்கு மேலே நம்ம வைக்கலாம். இந்த சைட்லேயே நீளத்துலேயே அந்த சைட்லேயும் நம்ம வந்துட்டு இப்படி வந்து வச்சு விட்டுக்கலாம். நம்மளுக்கு ரொம்பவே இடம் வந்துட்டு சேவ் ஆகும். நம்மள இப்படி வைக்கும் போது பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். இப்போ அந்த சைடில் டிஷர்ட்ஸ்லாம் நம்ம வச்சுட்டோம்னா இந்த பக்கம் நம்ம வந்து நம்ம ஷார்ட்ஸ்லாம் அந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். குட்டி குட்டியாக குட்டியாக ஃபோல்டு பண்ணி வச்சோம்னா இந்த மாதிரி நிற்க வச்சோம்னா நம்மளுக்கு வந்துட்டு நல்லாவே தெரியும். நம்ம எல்லாத்தையும் ஆல்டர்னேட்டிவாக நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கீழே சைடில் வந்து இந்த மாதிரி ஓப்பன் இருக்கிறதுனால நம்ம வந்துட்டு செல்ஃப்லேயே வச்சாலும் நம்ம இழுத்து நம்ம வந்துட்டு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் தான் நான் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம வெங்காயம் அண்டு பூண்டு அந்த மாதிரிலாம் கொட்டி வைக்கிற ட்ரேவாக நம்ம வாங்கி யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்க, பேஸ்கெட் ட்ரே அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கூட நம்ம வந்து இது வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொன்று பூண்டுக்கு ஒன்று, வெங்காயத்துக்கு ஒன்று, சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் தனித்தனியாக போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் தான் நான் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இந்த மாதிரி நம்ம வெயிலில் வந்து இந்த பருப்புலாம் வண்டு விழுந்துடும், புழுகு வந்துரும்னு சொல்லிட்டு நம்ம வந்து வெயிலில் வந்து அடிக்கடி வச்சு நம்ம எடுப்போம். அந்த மாதிரி டைமில் இதில் கொட்டி கூட நம்ம வந்து காய வைக்கலாம். இது ச ஃபோர் சைட்ஸுமே நம்மளுக்கு வந்து இப்படி கவராக இருக்கிறதுனால நம்ம வந்துட்டு காக்கா குருவி ஏதாச்சும் வாய் வச்சா கூட கீழே வந்து விழுவாது. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் சிக்ஸ் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் தான் நான் எடுத்திருக்கேன். அதுக்குள்ளே இந்த மாதிரி மந்த்லி காலண்டர் வந்து இதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி உள்ளே நம்ம வந்து இந்த மாதிரி ஃபிட் பண்ணி வச்சுக்கலாம். வச்சதுக்கப்புறம் நம்ம கிச்சனில் ஆயில் ட்ரே அந்த மாதிரி கிச்சன்லலாம் அந்த மாதிரி ட்ரே யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, குட்டி குட்டியாக இருக்கிற பொருளெல்லாம் இந்த மாதிரி காப்பி தூள் காஃபி தூள் அதுக்கப்புறம் எண் நெய் அந்த மாதிரிலாம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா ட்ரே, அந்த மாதிரி ட்ரேவாக கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு வந்து எது மாதிரி வச்சா உங்கள் கிச்சனுக்கு ஓகேன்ற மாதிரி இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் வச்சு கூட ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் செவன் பார்க்கலாம். அதுக்கு அதே ட்ரேயை தான் நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்மார்ட் வாட்ச் வாங்கினா இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வரும்ல, அந்த பாக்ஸு இல்லைன்னா உங்கள்கிட்ட எந்த மாதிரி பாக்ஸ் இருக்குதோ, இல்லை மொபைல் வாங்கினோம்னா வந்துட்டு பா பாக்ஸ் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பாக்ஸ் கூட நீங்கள் இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் ரெண்டையும் வெ அந்த இதுக்குள்ளே வச்சுட்டு நம்ம டைலர்ஸ்லாம் வந்துட்டு இந்த மாதிரி லேஸ்லாம் நிறையா வந்துட்டு மீதி போனதும் இருக்கும், நிறையா வந்துட்டு வாங்கியும் வச்சுருப்போம். அந்த மாதிரி டைமில் அதையெல்லாம் ஒரு இடத்துல நான் வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி த்ரெட்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதையெல்லாம் ஒரு பாக்ஸில் நான் வந்து இப்படி லைனாக வந்துட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிறேன். என்கிட்ட இந்த அளவுக்கு தான் த்ரெட் இருக்குது, நான் இந்த மாதிரி வச்சுக்கிட்டேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குதுன்ற பட்சத்தில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் பெரிய பாக்ஸ் கூட வச்சு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் டைலரிங்க்கு யூஸ் பண்ணுற வந்துட்டு சாக் பீஸு அந்த மாதிரி, அதுக்கப்புறம் நீடிலு, அதுக்கப்புறம் வந்துட்டு தையல் பிரித்து விட்ற நீடிலு, அந்த மாதிரி எல்லாத்தையுமே நான் வந்துட்டு இதுக்குள்ளே வச்சு நான் ஆர்கனைஸ் பண்ணிக்கிறேன். நம்மளுக்கு டைலரிங்க்கு என்னென்ன தேவைப்படுதோ எல்லாமே இந்த மாதிரி ஒரே இடத்துலையே வந்து வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாபின்ஸுக்கு வந்து குட்டியாக வந்துட்டு பாண்ட்ஸு க்ரீம் இருக்கும் பார்த்திங்களா, அதோட மூடியை நான் வந்து யூஸ் பண்ணி இந்த மாதிரி வச்சுருக்கேன். அந்த மாதிரி பேட்ச் ஒர்க்கு அந்த மாதிரிலாம் வாங்கி வச்சுருப்போம் பார்த்திங்களா, ஸ்க்ரூ ட்ரைவரு மிஷினுக்கு இந்த மாதிரிலாம் தேவைப்படும் பார்த்திங்களா, அது எல்லாத்தையுமே அதுக்குள்ளார வச்சு நம்ம வந்து மூடி வச்சு மூடி போட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி நீட்டாக வந்து ஒரு ஷெல்ஃபில் வந்துட்டு வச்சுட்டோம்னா நம்மளுக்கு இந்த பாக்ஸ் மட்டும் எடுத்தால் போதும், எல்லா திங்ஸுமே இதுக்குள்ளாரையே இருக்கும். நம்ம வேணுங்கிறத நம்மளுக்கு வந்து தொலைவாமையே நம்ம வந்து எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் எயிட் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் தான் நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்பாஞ்ச்லாம் வந்து ஏதாச்சும் ட்ரெஸ் வாங்கினா உள்ளே வந்து வச்சு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதை வந்து இந்த மாதிரி நான் வந்து ஒட்டிக்கிறேன். உங்களுக்கு பெரிய சைஸாக ஒரே அந்த பாக்ஸ் ஃபுல்லாகவே பெரிய சைஸாக இருந்தாலும் ஓகே, அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த ஆஃப் சைஸ்க்கு வர மாதிரி மட்டும் இருக்கட்டும், வந்து கட் பண்ணிவிட்டு ஒட்டிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்மள பசங்களுக்கு வந்து புக்ஸுக்கெல்லாம் வந்துட்டு ரேப் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த ஷீட் வாங்கும்போது உள்ளே இது கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அதே தான் நான் எடுத்திருக்கேன். அதை எடுத்து இந்த பாக்ஸோட லென்த்து வந்துட்டு மெஷர் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து கட் பண்ணி அதையும் க்ளூ போட்டு ஒட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி பீஸாக வந்துட்டு ரெண்டு பீஸ் அந்த அட்டையோட பீஸே கட் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு சைட்லேயுமே கொஞ்சமாக வந்துட்டு கட் பண்ணி விட்டு அந்த அந்த ஹோலில் வந்து இதை சொருகிடலாம். க்ளூ அப்ளை பண்ணி சொருகிக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து நல்லாவே ஒட்டிக்கும். இப்போ வந்து ரெண்டு சைடுமே நம்ம வந்து சொருகியாச்சு. கரெக்டாக இந்த டிஸ்டன்ஸில் வந்து சொருகுங்க. இப்போ வந்து இது எதுக்கு யூஸ் பண்ணுறோமா, இந்த மாதிரி ஜுவல்லரி எல்லாம் வச்சுக்கிற மாதிரி ஒரு ஆர்கனைசராக தான் நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி டைட்டாக இருக்கட்டும்ன்றதுக்காக அந்த செயின் வந்து செயினுக்கு அடியில் வந்து டபுள் சைட் டேப் போட்டு நான் ஒட்டிக்கிறேன். அதுக்கப்புறம் நெத்தி சுட்டிலாம் வந்து செட்டாக வாங்கினோமா இந்த மாதிரி எல்லாமே கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதை வந்து நெத்தி சுட்டிக்கும் நான் அந்த மாதிரி டபுள் சைட் போட்டு நம்ம ஒட்டிக்கலாம். அதுக்கப்புறம் கம்மலோட அதோட கம்மலும் வந்துட்டு இந்த மாதிரி சைடில் வந்து இந்த மாதிரி சொருகிக்கிட்டோம்னா நம்மளுக்கு நீட்டாக வந்து நம்ம கடையில் வாங்கினோம்னா ஒரு செட்டோடு எப்படி நம்மளுக்கு வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருப்பாங்கல்ல ஒரு ஷோகேஸில், அந்த மாதிரியே நம்மளுக்கு வந்து நீட்டாக இப்போ கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம அதோட செட்டாக வர பேங்கிள் இல்லைன்னா வேறு பேங்கிள்ஸ் கூட இந்த மாதிரி வந்து நம்ம இந்த ஹோலில் வந்துட்டு சொருகி நம்ம வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இப்படி ஆடினாலும் அது வந்துட்டு இந்த மாதிரி ஆடாமல் இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம கோல்டு யூஸ் பண்ணுறதோட இந்த மாதிரி ஐட்டம்ஸ் இந்த மாதிரி ஜுவல்லரி தான் அதிகமாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். டிப்ஸ் நம்பர் நைன் பார்க்கலாம். அதுக்கு அதே பாக்ஸே எடுத்திருக்கேன். இன்னொரு ஸ்பாஞ்சு எக்ஸ்ட்ரா வந்து இந்த பக்கம் க்ளூ போட்டு நான் அப்ளை பண்ணி ஒட்டிக்கிறேன். உங்களுக்கு ஃபுல் லென்த்துக்குமே கிடச்சிச்சினாலும் ஃபுல்லாகவுமே ஒட்டிக்கோங்க. இப்போ வந்து இது எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கம்மல்ஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு தான் யூஸ் பண்ணுறோம். இப்போ வந்து ஒவ்வொரு கம்மல்ஸும் பேக் சைடில் அந்த இது இருக்கும் பார்த்தீங்களா, அது அப்படியே வந்து இந்த ஸ்பாஞ்சில் வந்து சொருகுனிங்கன்னா நல்லாவே உள்ளே போயிடும். ஸ்பாஞ்ச் இல்லைங்கும் போது நீங்கள் தெர்மாக்கோல் இருந்துச்சுன்னா கூட இந்த மாதிரி ஒட்டிட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி வந்து எல்லா கம்மல்ஸும் இருக்கிற கம்மல்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து சொருகி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நீட்டாக இருக்கும். நம்ம என்ன தான் வந்து நான் பாருங்கள் ஷேக் பண்ணி காட்டுறேன். எந்த தான் எந்த அளவுக்கு நம்ம ஷேக் பண்ணாலும் அது வந்து அதுலேருந்து கழண்டு வரவே வராது. நம்மளுக்கு வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கும். இப்படியும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு சொன்ன மெத்தட்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், இந்த மாதிரியும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்குதோ அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் டென் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பசங்களுக்கெல்லாம் ஸ்கூலில் வந்துட்டு சர்டிஃபிகேட்டு இல்லைன்னா நம்மளோட சர்டிஃபிகேட்டு இல்லைன்னா ஏதாச்சும் பில்ஸு இம்பார்ட்டன்ட் ஃபைல்ஸு பேப்பர்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் இதுக்குள்ளே வச்சுட்டு நம்ம வந்து ஒரு ஃபைலாக கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி நம்ம எடுத்து பீரோக்குள்ளாரையோ எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து நீட்டாக இருக்கும். இப்போ டிப்ஸ் நம்பர் லெவன் பார்க்கலாம். அதுக்கு இந்த பாக்ஸையே எடுத்திருக்கேன். அதை வந்து பார்த்திங்கன்னா சென்டராக வர மாதிரி இந்த சைடை மட்டும் இப்படி கட் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைட்லேயும் நம்ம வந்து இந்த மாதிரி சைடு கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு கட் பண்ணதுக்கப்புறம் இது அப்படியே வந்துட்டு இப்படி மடக்கணும்னா இந்த மாதிரி ஒரு ஃபோல்டு வரும். அது சென்டரில் வந்து இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி அமுத்தி விட்டுட்டோம்னா இப்போ இந்த மாதிரி அழகாக நின்றுக்கும். நம்ம வந்து இதுக்கு எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா இந்த மாதிரி புக்ஸு, அதுக்கப்புறம் டைரிஸு அந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து இதை வச்சு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். அழகாக வந்து செல்ஃபில் வந்துட்டு அரேஞ்ச் பண்ணி வைக்கணும் அப்படிங்கும் போது இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் அந்த பாக்ஸ் வந்து கட் பண்ணோம் பார்த்திங்களா, அந்த பாக்ஸ் வச்சுருக்கோம்ல, அது வந்து இன்னும் கொஞ்சம் கலர் பேப்பர்ஸ்லாம் ஒட்டி டெக்கரேட் பண்ணி கூட நீங்கள் வந்து அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். அடியில் கூட பவுச் வச்சுக்கலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் டுவெல் பார்க்கலாம். அதுக்கு அதே கட் பண்ண பாக்ஸு, சென்டரில் கட் பண்ண பாக்ஸே நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த சைடில் வந்து வி ஷேப்க்கு வர மாதிரி நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். இப்போ சைடில் ஒரு பக்கத்தை இந்த மாதிரி ஸ்லாண்டிங்காக கட் பண்ணிக்கலாம், இப்படி வர மாதிரி. அப்படியே ஆப்போசிட் சைட்லேயுமே வந்து ஸ்லாண்டிங்காக கட் பண்ணிடலாம். அதே மாதிரியே நம்ம ஃபோர் சைட்ஸுமே கட் பண்ணணும் ஸ்லாண்டிங்காக வர மாதிரி. எப்படி வந்துட்டு நான் கட் பண்ணுறேனோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா வி ஷேப்க்கு வர மாதிரி கட் பண்ணிக்கோங்க. லைட்டாக இல்லாமல் நல்லா வி ஷேப்க்கு வர மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த கீழே இருக்க பாக்ஸை வந்து மேலே இருக்க பாக்ஸை வந்து கட் பண்ணதுக்கப்புறம் ரெண்டாக பிரியும் பார்த்தீங்களா, அதை வந்து ஓப்பன் பண்ணி கீழே இருக்க பாக்ஸ்க்குள்ளே சொருகி விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம செல்லோ டேப் போட்டு பேக் சைடு அண்ட் ஃப்ரண்ட்டு உள்ளேயும் வெளியும் வந்து நம்ம ஒட்டி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு நீட்டாக அதே மாதிரி நின்றோம். அப்படியே ஆப்போசிட் சைட்லேயும் இதே மாதிரி உள்ளே சொருகி விட்டுட்டு ஒரு இதுக்குள்ளே இன்னொரு இதை சொருகி விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம ஒட்டி விட்டுக்கலாம் உள்ளேயும் வெளியவும். ஒட்டுனதுக்கப்புறம் நம்மளுக்கு நீட்டாக வந்து ஒரு ஆர்கனைசர் வந்து நம்மளுக்கு கிடச்சிருச்சு. உள்ளே வந்துட்டு ஒரு செவன் டீ கப் வந்து நான் வச்சுருக்கேன். இதில் வந்து ஸ்கெட்சு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி எரேசர்ஸு, யூஸ் பண்ண எரேசர்ஸு, பெயிண்ட்டு, அந்த மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் நம்மளுக்கு ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸு குட்டீஸ்க்கு எந்த மாதிரிலாம் நம்ம வச்சுருப்போமோ அது எல்லாத்தையும் ஒரே இடத்துலையே வர மாதிரி இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். ஷார்ப்னர்ஸு, அந்த மாதிரி க்ரையான், அந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம ஒரே இடத்துலையே வர மாதிரி நம்ம வச்சு செல்ஃப்லேயோ இல்லை அவங்க ரைட்டிங் டேபிள்லையோ நம்ம வச்சு ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துட்டோம்னா நீட்டாக நம்மளுக்கு வந்து செட் ஆயிரும். இன்னும் கொஞ்சம் பெரிய பாக்ஸாக இருந்துச்சுன்னா பென் பென்சில்லாம் வச்சா கூட நல்லா நல்லாவே நிற்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் தேர்ட்டின் பார்க்கலாம். அதே பாக்ஸையே வேறு எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆரி ஒர்க்கு அப்படி இல்லைன்னா எம்ப்ராய்டிங் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோன்ஸு, அதுக்கப்புறம் பீட்ஸு, கர்தானாஸு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி எல்லாம் ஒரே இடத்துலையே வச்சு நம்ம வந்துட்டு ஒர்க் பண்ணும் போதோ அப்படி இல்லை நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணணும் அப்படிங்கும் போதோ இந்த மாதிரி வச்சு ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு நீட்டாக அரேஞ்ச் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரியும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் இருந்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பார்ட் டூவும் வரும், கண்டிப்பாக பாருங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.